நாம் புதிதாக வாங்கும் ஹெட்போன், ப்ளூடூத் என ஏதாவது ஒன்றின் சவுண்ட் குவாலிட்டியை சோதித்து பார்ப்பதற்காக ஒரு பாடலை அதில் கேட்டுப் பார்த்து அதன் தரத்தை சோதித்து பார்த்துக் கொள்வோம். அப்படி பெரும்பாலான இளைஞர்கள் தங்களது சவுண்ட் சிஸ்டத்தை சோதித்துப் பார்க்க பயன்படுத்துகின்ற பாடல்கள் பெரும்பாலும் ஹாரிஸின் பாடல்களாகவே தான் இருக்கும். இதற்கு பெரிய காரணம் என்ன என்றால், இன்றைக்கு வெளிவரும் பாடல்களைப் போல ஹாரிஸின் பாடல்கள் இரைச்சலாக இருக்காது. வாத்தியங்கள் என்றைக்குமே பாடகரின் குரலையோ இல்லை வரிகளையோ நிச்சயம் தொந்தரவு செய்யாது. இன்னும் சற்று அழுத்தமாக கூற வேண்டும் ஆனால், பல மன அழுத்தங்கள் பிரச்சனைகளுக்கிடையே ஒரு ஹாரிஸின் பாடலை கேட்கிறோம் என்றால் நிச்சயம் பாடல் முடிந்த பிறகு மனம் சற்று சாந்தமாகும். ஹாரிஸுக்கு ஐந்து வயது இருக்கும் போதே அவருடைய சைஸில் ஒரு கிட்டாரை செய்து அவருக்கு பரிசளித்து விட்டார் ஹாரிஸின் அப்பா. ஆக விவரம் தெரிய ஆரம்பித்த நாட்களில் இருந்தே இசையுடன் தான் வளர ஆரம்பித்தார் harris jayaraj. ஹாரிஸ் வளரும் நாட்களில் அவரது அப்பா இளையராஜாவிடம் கிட்டார் வாசித்துக் கொண்டிருக்கையில் அங்கு ரகுமானும் ராஜாவிடம் சவுண்ட் இன்ஜினியராக வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். மதிய வேளைகளில் தன் அப்பாவிற்கு உணவு கொடுப்பதற்காக பிரசாத் ஸ்டூடியோவிற்கு செல்லும் ஹாரிஸ் அங்கு ரஹ்மானை கவனித்தார். எல்லோரும் மதிய உணவிற்கு சென்ற பின்பும் அதுவரை ராஜா ரெக்கார்டிங் செய்தவற்றை அழகாய் தொகுத்து புரோகிராமிங் செய்வார் ஏ ஆர் ரஹ்மான். அச்சமயங்களில் ரஹ்மானை ஆச்சரியமாக பார்த்த ஹாரிஸ் பின்னாட்களில் ரஹ்மானின் ஆஸ்தான உதவியாளராக மாறிப்போனார். எப்படி எண்பதுகளின் இறுதியில் ரஹ்மான் ராஜாவின் வலதுகரமாக இருந்தாரோ அதைப் போலவே தொன்னூறுகளின் இறுதியில் ஹாரிஸ் ரஹ்மானின் வலதுகரமாக மாறிப்போனார். ரஹ்மானிடம் வேலை செய்து கொண்டிருந்த போதே அவரை உன்னிப்பாக கவனித்த தயாரிப்பாளர் தானு, நீ எனக்கு முதல் படம் செய்வதென்றால் ஆளவந்தான் படத்தில் உன்னை அறிமுகப்படுத்துகிறேன் என கூறியுள்ளார். ஆனால் அதற்கு முன்பு முரளி மனோகர் தயாரிக்கும் இரண்டு படங்களில் கமிட் ஆகிவிட்டார் harris jayaraj. ஆக என்னதான் தானு போன்ற பெரிய தயாரிப்பாளர் கமல்ஹாசனின் படவாய்ப்பை கொடுத்தாலும் கூட தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் பொருட்டு ஆளவந்தான் படவாய்ப்பை நிராகரித்தார் harris jayaraj. அவ்வாறு கொடுத்த வாக்கின் பொருட்டு முரளி மனோகருக்காக ஹாரிஸ் இசையமைத்த இரண்டு படங்கள்தான் மின்னலே மற்றும் மஜ்னு.
அதன் பிறகு அந்த இரண்டு ஆல்பங்களுமே இரண்டாயிரத்தொன்றாம் ஆண்டின் சென்சேஷனல் ஹிட் ஆனது. அதன் பிறகு ஹாரிஸுக்கு திரும்பிப் பார்க்க நேரமே கிடைக்காமல் போனது. தொடர்ந்து நான்கு வருடங்கள் தொடர்ச்சியாக பிலிம்பேர் விருதுகளை தட்டிச் சென்றார் harris jayaraj. இன்றைய தேதியில் அனிருத் இசையமைக்கும் பல படங்களில் அவரே பாடவும் செய்கிறார். அதாவது அனிருத் பாட ஆரம்பித்த பிறகு பாடகர்களுக்கு வாய்ப்பு குறைந்துவிட்டது என்கிற விமர்சனம் அனிருத்தின் மேல் வைக்கப்படுகிறது. ஆனால் ஹாரிஸ் உச்சத்தில் இருந்த நாட்களில் ஒரு படத்தில் கிட்டத்தட்ட இருபது பாடகர்களை பயன்படுத்தினார். ஒவ்வொரு குரலிலும் உள்ள வித்தியாசத்தை உணர்ந்து அதை மிக லாவகமாக பயன்படுத்திய நவீன இசை வித்தகர் harris jayaraj.